சினிமாவில் வாய்ப்பு என்பதே மிக முக்கியம். ஒரு நடிகரின் திரை வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருப்பதே அவருக்கு கிடைக்கும் வாய்ப்புதான். சரியான வாய்ப்பு இல்லாமல் ஒரு நடிகர் மேலே வர முடியாது. வாய்ப்பு என்பது சில சமயம் தயாரிப்பாளர்கள் மூலம் வரும், சில சமயம் இயக்குநர்கள் மூலம் வரும், சில சமயம் நடிகர் மூலமும் வரும், அல்லது மற்ற நடிகர், தொழில்நுட்ப கலைஞர்கள் என யார் மூலமாவது ஒருவருக்கு வரும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே ஒருவர் சினிமாவில் முன்னேற முடியும். இது சினிமாவில் நுழைய ஆசைப்படுபவர்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே சினிமாவில் பெரிய நடிகராக இருப்பவர்களுக்கும் பொருந்தும். ரஜினிக்கு பாலச்சந்தர் கொடுத்த வாய்ப்பு தான் அபூர்வ ராகங்கள். கமலுக்கு ஏவிஎம் நிறுவனம் கொடுத்த வாய்ப்பு தான் களத்தூர் கண்ணம்மா. லோகேஷ் கனகராஜுக்கு கமல் கொடுத்த வாய்ப்பு தான் விக்ரம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வாய்ப்பை பெறுவது ஒருபுறம் எனில், ஒருவரின் வாய்ப்பை இன்னொருவர் தட்டி பறிப்பதும் சினிமாவில் அதிகம் நடக்கும். தனது மார்க்கெட்டை நிலைநிறுத்திக் கொள்ள பலரும் அப்படி செய்வார்கள். அப்படி ஜெய்சங்கருக்கு போக வேண்டிய ஒரு முக்கிய பட வாய்ப்பை ஜெமினி கணேசன் தட்டி பறித்தது பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏவிஎம் தயாரிப்பில் ராமு என்கிற படத்தை தயாரிப்பதாக முடிவு செய்தது ஏவிஎம். இதில் ஜெய்சங்கர் ஹீரோவாகவும் கே ஆர் விஜயா கதாநாயகி எனவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த தகவலை தெரிந்து கொண்ட ஜெமினி கணேசன் நேராக ஏவி மெய்யப்ப செட்டியாரிடம் சென்று ராமு கதையில் நான் நடிக்கிறேன் என சொல்ல செட்டியாருக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் இருந்தது. அப்போது ஜெமினி நடிப்பில் வெளிவந்த சில படங்கள் சரியாக ஓடவில்லை. மேலும் அவரின் சம்பளமும் அதிகம். எனவே அவரிடம் சின்ன நடிகர்களை போட்டு இப்படத்தை எடுக்க நினைக்கிறோம் என சொல்ல அவர் சொல்வதை புரிந்து கொண்ட ஜெமினி கணேசன், எனக்கு என்ன சம்பளம் வேண்டுமானாலும் கொடுங்கள், வாங்கிக் கொள்கிறேன் என சொல்ல செட்டியார் உடனே தனது மகன்களான சரவணன் உள்ளிட்ட சிலரை அழைத்து அவர்களிடம் பேசினார். ஜெமினி கணேசன் நேரில் வந்து கேட்டதால் அவர்களாலும் ஒன்று சொல்ல முடியவில்லை. இப்படித்தான் ராமு படத்தில் ஜெமினி கணேசன் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் வெளிவந்த இந்த படத்தின் வெற்றி அவரின் மார்க்கெட்டையும் மேலே உயர்த்தியது. பெரிய நடிகராக இருந்தாலும் வாய்ப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என நடிகர்கள் நினைக்கிறார்கள் என்பதற்கு இதை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.